எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடக்கக்கூடிய திசை வந்து நன்மை தருமா அப்படின்னு ஜாதகத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது. இப்போ எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு திசை ஓடிட்டு இருக்கும். இந்த நடப்பு தசா வந்து உங்களுக்கு நன்மை தருமான்னு ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த நடப்பு தசா வந்து உங்களுக்கு நன்மை தருமா அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மேஷ லக்னக்காரங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு குரு தசா நடக்குது, சுக்கிர புக்தி நடக்குது அப்படின்னா முதல்ல இந்த குரு மேஷ லக்னத்துக்கு யாரு, சுக்கிரன் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த குருவும் சுக்கிரனும் நண்பர்களா அப்படின்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நட்பு கிரகங்களா எதிரி கிரகங்களா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் நாம் வந்து பலன் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தசை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் ஒருவருக்கொருவர் நட்பாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப் பிளானட்ஸ் அப்படின்னா இந்த தசை நடத்தக்கூடியவரை அனுசரித்து அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நல்ல பலனையோ தீய பலனையோ கொடுக்கும். அதாவது அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் அந்த லக்னத்துக்கு நல்லவரானால் இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நன்மையை கொடுக்கும். அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் அந்த லக்னத்துக்கு தீயவரா அப்படின்னா இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் தீமையை கொடுக்கும். அதை அனுசரித்து கொடுக்கும். எப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் பிளானட்ஸாக இருந்தா. இப்போ வந்து குருவும் சுக்கிரனும் வந்து குருவுக்கு வந்து சுக்கிரன் வந்து பகை தான். அப்போ வந்து இவ இவங்க ரெண்டு பேரும் சுக்கிரனுக்கு குரு வந்து நட்பு, ஆனால் குருவுக்கு சுக்கிரன் வந்து பகை தான். இந்த மாதிரி பார்க்கணும். சத்துருவாக இருந்துச்சுன்னா பலனை வந்து மாற்றி கொடுப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சுன்னா அனுசரித்து கொடுப்பாங்க. இதை தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ சத்துருவா இருந்தால் ரெண்டு கிரகம், இப்போ சூரிய தசை சனி புத்தி அப்படின்னா சூரியனும் சனியும் சத்துருக்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க, சூரியன் நல்லதை பண்ணாருன்னா சனி கெடுதலை பண்ணுவார், சூரியன் கெடுதலை பண்ணாருன்னா சனி நல்லதை பண்ணுவார். கான்ட்ராவாக பலன் கொடுப்பாங்க. இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த கிரகங்கள் எதிரியாக இருந்துச்சுன்னா மாற்றி பலன் கொடுக்கும், நட்பு கிரகமாக இருந்தால் அனுசரித்து பலன் கொடுக்கும். அடுத்து அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் அந்த லக்னத்துக்கு சுபரா பாபரா அப்படின்னு பார்க்கணும். இப்போ திசை நடத்தக்கூடிய கிரகம் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ரெண்டுமே லக்னத்துக்கு சுபர் அப்படின்னா அந்த திசையில நல்ல அநேக நன்மைகள் நடக்கும். இல்லை ரெண்டுமே பாவிகள் அசுபர் அப்படின்னா அது தீமையாக தான் அந்த தசா புத்தி நடக்கும். ஒருவர் சுபர் ஒருவர் பாவி அப்படின்னா சுமாரான பலன்கள் நடக்கும். இப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் முதல்ல வந்து எந்த கிரகத்துக்கு எந்த கிரகம் நட்பு பகை சமம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் தசாபுத்தி பலன்கள் பார்க்க எளிமையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து தசை நடத்துதுன்னா சூரியனுக்கு நட்பு யாரு? செவ்வாய் நட்பு, குரு நட்பு, சந்திரன் நட்பு. சூரியனுக்கு பகை யாரு? சர்ப்பங்கள், ராகு கேதுக்கள் பகை, சுக்கிரன் பகை, சனி பகை. சமகிரகம் வந்து புத பகவான் வந்து சமமான கிரகம். இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் பார்க்க எளிமையாக இருக்கும். அடுத்தது இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் லக்னத்துக்கு வந்து எப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இருக்கிற இடம் கேந்திரமா, திரிகோணமா, ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, மூல திரிகோண வீட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும். அதாவது லக்னத்துக்கு நல்ல வந்து கேந்திரங்களில் திரிகோணங்களில் ஆட்சியாக இருந்து உச்சமாக இருந்து மூல திரிகோணத்தில் இருந்தால் நல்ல பலன்களையே கொடுக்கும்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த திசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கேந்திரத்தில் இருக்கா, இந்த தசாநாயகனுக்கு புத்தி நாயகன் கேந்திரத்திலா திரிகோணத்திலா இல்லை லாபஸ்தானத்திலா அப்படின்னு பார்க்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் பலன் வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்கும். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தசாபுத்தி பலன்களை துல்லியமாக எடுக்கணும்னா அந்தரம் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கணிக்கணும். அதாவது ஒவ்வொரு திசையிலையும் புத்தியிலையும் அந்த புத்திகள் வந்து அந்தரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதை வந்து ஒன்பது கிரகமுமே வந்து அதை டேக் ஓவர் பண்ணிக்கும். அப்போ அந்த அந்தரமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். திசாநாயகன், புத்தி நாயகன், அந்தர நாயகன் எல்லாருமே நல்லவங்களா இருந்தால் அந்த டைமில் நல்ல பலன் நடக்கும். தசாநாயகன், புத்தி நாயகன், அந்தர நாயகன் எல்லாருமே கெடுதல் செய்கிறவங்களா இருந்தால் அந்த டைம் தான் நமக்கு அதிகமான அநேக கெடுதல் வந்து நடக்கும். இதில் ஒருவரோ இருவரோ நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சுமாரான பலன்கள் நடக்கும். இதனால் நம்ம அந்தரத்தையும் கணிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு இப்போ வந்து எல்லா நாளுமே கெடுதல் நடக்கிறது இல்லை, எல்லா நாளுமே நல்லதெல்லாம் நடக்கிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட சில நாட்களில் தான் நமக்கு அநேக நன்மையும் அநேக தீமையும் நடக்குது. அது நம்ம அந்தரத்தையும் கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா தெரியும். புத்திநாதன், திசாநாயகன், அந்தரநாயகன் எல்லாம் ஒருவருக்கொருவர் நட்பா அவங்க எப்படி இருக்காங்க எல்லாமே நம்ம கணிச்சு பார்க்கும் பொழுது தசாபுத்தி பலன் வந்து நல்லா புரியும். இப்படித்தான் வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி பலன்களை வந்து அறிவது. நீங்களும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு திசை நடத்தக்கூடிய கிரகம் உங்கள் ஜா லக்னத்துக்கு வந்து சுபரா பாபரா, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் அவருக்கு சத்துருவா மித்துருவா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலன் வந்து எளிமையாக எடுக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.